இன்றைக்கி நம்ம வீட்டு ஹெல்த்தி லஞ்சு பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹெல்த்தி லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணிங்க, உரிக்காத பட்டாணிங்க, அதுதான் ரொம்ப நல்லதுங்க. இது வயிற்றில் இருக்கிற புற்றுநோயை வந்து தடுக்குதுங்க. இது எடை அதிகமாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டோன்னா கெட்ட கொலஸ்ட்ராலும் குறையுதுங்க. மூளை செயல்பாடை அதிகமாக அதிகரிக்குங்க. மன அழுத்தம், மன அமைதி இதுக்கு இது உதவுதுங்க. பச்சை பட்டாணி ரொம்ப ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலைங்க, இது எடையை குறைக்குது. இது பார்த்திங்கன்னா உயர் அழுத்தத்தை வந்து கம்மி பண்ணி நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்குதுங்க. நரம்பு தசைங்களை வலுவுறுத்தவங்க. இந்த சாதாரண உடச்சக்கல்லன்றோம் கழிவுகளை வந்து வெளியேற்றி கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுதுங்க. இங்கே கோதுமை உப்புமாங்க. அங்கே நான் எங்கள் வீட்டில் ஜவ்வரிசி வத்தல் நான் போட்டதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சங்கு புட்டிங்க.